தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. போற்றுதலுக்கும் புகழ்ச்சிக்கும் உரிய தெய்வமே இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் பாதுகாக்கிறவரே நன்றி. ஆசீர்வதிக்கிறவரே நன்றி. ஆறுதல் படுத்துகிறவரே நன்றி. எங்கள் உள்ளங்களில் இல்லங்களில் அன்பை விதைத்து எல்லா நிலையிலும் எங்கள் வாழ்வை உயர்த்துகிறவரே நன்றி. பரிவன்பினால் பாசத்தினால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்புகிறவரே நன்றி. எங்களோடு தங்கியிருந்து எங்கள் வாழ்வை எல்லா நிலையிலும் உயர்த்தி அன்பிலே, ஆற்றலிலே, இரக்கத்திலே நிலைப்படுத்துகிறவரே நன்றி. பேரன்பு, பேரிரக்கம், பேராற்றல் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்படச் செய்கிறவரே நன்றி. அப்பா, பகல் முழுவதும் ஆசீர்வதித்தீரே, இரவிலே எங்கள் வாழ்வை பாதுகாப்பீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் பராமரிப்பீராக. எங்கள் உள்ளங்களை இல்லங்களை தொடுவீராக. எங்கள் குடும்ப சூழ்நிலைகளை ஆசீர்வாதத்தினால் நிரப்புவீராக. எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு உம்முடைய இரக்கத்தையும் ஆற்றலையும் நிலைப்படுத்துவீராக. அப்பா, நீரே எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் வழிநடத்துகிறவர், பாதுகாக்கிறவர், பராமரித்து நன்மைகளில் வேரூன்ற செய்கிறவர் என்று நாங்கள் சான்று பகர கனவின் வழியாய் தரிசனமாய் எங்களோடு பேசுங்க. நிம்மதியான உறக்கத்தை தாங்க, ஆசீர்வாதமான கனவுகளை தாங்க. மனதிடம் பெற்றவர்களாக, மன ஆரோக்கியம் பெற்றவர்களாயிருக்க இரவிலே எங்களுக்கு அரணாய் கோட்டையாயிருப்பீராக. புனிதர்கள், மறைசாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரை இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.